மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாட்டை ஏற்று தமிழ் கூட்டமைப்பாக செயற்பட வாருங்கள், சுமந்திரன் அழைப்பு.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்று வரவு செலவு திட்டம் மற்றும் எதிர்கால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பான முக்கிய அம்சங்களை ஆராய்ந்தது. கூட்டத்தில் கட்சி செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முதலில் வரவு செலவு திட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜனாதிபதி வரவு செலவு திட்ட யோசனைகளை 7ஆம் திகதி சமர்ப்பிக்க உள்ள நிலையில் அதன் இரண்டாம் கட்ட வாசிப்பு, வாக்கெடுப்பு மற்றும் மூன்றாம் வாசிப்பு ஆகியவை நடைபெறும் முறையையும் ஆலோசிக்கப்பட்டது. அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் முன்வைத்தனர். அதன் பின்னர் தமிழரசுக் கட்சி தனது நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரிவித்துவிட்டது. கூட்டணியினர் அதற்கு இணங்கினால் மட்டுமே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய செயற்குழு தமிழ் அரசியல் கட்சிகள் அனைத்தோடும் ஒருங்கிணைந்து செயல்படுமாறு பொது நிலைமை உருவாக்குவது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட பிற கட்சிகளோடு தொடர்பு கொண்டு ஒரே நிலைப்பாடு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்படும் வாய்ப்புகள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளன. இன்றைய கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அனைத்து நிலைப்பாடுகளும் ஜனாதிபதி முன்வைக்கும் யோசனைகள் மற்றும் வரவு செலவு திட்டத்தை பார்த்த பின்னர் அறிவிக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சித் தலைவர்கள் அனைத்து தமிழ் தரப்புகளையும் ஒன்றிணைத்து எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் ஒருங்கிணைந்த செயற்பாட்டை உறுதி செய்யும் நோக்கத்துடன் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகின்றது.
மாகாண சபைகளை ஆளுநர்களின் ஆளுகையின் கீழ் கொண்டு செல்வது சட்டவிரோதமானது, மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு.
மாகாண சபைகளை ஆளுநர்களின் ஆளுகையின் கீழ் கொண்டு செல்வது சட்டவிரோதமானது என்று தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்கள் பிரதிநிதித்துவ நிறுவனம் ஒன்றை நடத்தி செல்வதற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என மாகாண சபை தேர்தல் தொடர்பான வழக்கு தீர்ப்பின் போது உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை தேர்தல் முறைமை தேவையில்லை என்றால் அரசியல் அமைப்பில் திருத்தம் கொண்டு வந்து 13ஆம் திருத்தச் சட்டத்தை இல்லாதொழிக்க வேண்டும். எந்த அரசாங்கம் என்றாலும் தேர்தலை தள்ளி போடுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானதாகும் என்று மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேர்தல் செலவுக்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாது. நாடாளுமன்றத்தில் மாத்திரமே இந்த சிக்கலை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த சிக்கலை நிவர்த்தி செய்வதற்கு மட்டுமல்ல, பழைய விகிதாசார முறையில் அல்லது கலப்பு முறையில் நடத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார். பழைய முறையில் தேர்தலை நடத்துவதென்றால் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் நடத்தலாம். இரண்டும் கலந்த முறைமை என்றால் காலம் எடுக்கும். எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு ஆட்சி அதிகாரம் உள்ள உள்ளூராட்சி சபையில் கூட மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு பிரேரணை ஒன்றையாவது கொண்டு வருவதில்லை. அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன் பழைய முறைமையில் தேர்தலை நடத்தியிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமை பெரும் சிக்கல்களை தோற்றுவித்துள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் காலனித்துவ கட்டமைப்பிற்குள் தமிழர்களை சிக்க வைக்கும் 13வது திருத்த விவாதம் உடன் நிறுத்த tamil அமைப்பு வலியுறுத்தல்.
இலங்கையின் காலனித்துவ கட்டமைப்பிற்குள் தமிழர்களை சிக்க வைக்கும் 13வது திருத்தம் கூட்டாட்சி அல்லது நிர்வாக சபைகள் பற்றி விவாதிப்பதை நிறுத்துமாறு சர்வதேச தமிழர் அமைப்பு ஒன்று கோரிக்கை விடுத்துள்ளது. ஈழத்திலும் உலக புலம்பெயர்ந்தோரிலும் உள்ள அனைத்து தமிழர்களிடமும் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக அமெரிக்க tamil புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு பதிலாக சுய நிர்ணய உரிமை மற்றும் இறையாண்மைக்காக பிரிக்க முடியாத உரிமை உள்ளது என்பதை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகளின் 1960 காலனித்துவ நீக்க பிரகடனத்தின் 1514வது தீர்மானத்தின் கீழ் தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் என்று அமெரிக்க tamil புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். காலனித்துவத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தீவில் 3 தனித்துவமான இறையாண்மை கொண்ட ராச்சியங்கள் இருந்தன. வடக்கில் யாழ்ப்பாண tamil ராச்சியம், மத்திய மலைகளில் கண்டி ராச்சியம் மற்றும் தெற்கில் கோட்டை ராச்சியம் என்பனவாக அவை அமைந்திருந்தன. எனினும் தமிழர்களின் ஒப்புதல் இல்லாமல் 1833ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் இந்த நாடுகளை வலுக்கட்டாயமாக ஒரே நிர்வாகத்தில் இணைத்திருந்தனர். இந்த நிலையில் tamil மக்கள் தங்கள் இறையாண்மையை விட்டுக் கொடுக்க ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என அமெரிக்க tamil புலம்பெயர்ந்தோர் தெரிவித்துள்ளனர்.
அத்துடன் கொழும்பின் அரசியல் அமைப்பிற்குள் தவறான சமரசங்களை ஏற்றுக்கொண்ட தலைவர்களின் வரலாற்று தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க புலம்பெயர்ந்தோர் ஈழத்தமிழர்களிடம் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ராஜபக்ஷ குடும்பத்தில் சிக்கவுள்ள முக்கிய புள்ளி வெகு விரைவில் கைதாகலாம்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ஷ 2010 முதல் 2015 வரையான காலப்பகுதியில் 1.03 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துஷார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்ததாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 2010 ஜூன் முதல் 2014 நவம்பர் மாத காலப்பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மக நெகும திட்டத்திற்கு சுமார் 16 கோடி செலவழித்ததாக கூறப்படுகின்றது. அத்துடன் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட 3 சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான 14 வாகனங்கள் மற்றும் 11 ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு 61 கோடி ரூபாய்க்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2010 ஜனவரி 10ஆம் திகதி முதல் 2015 ஜனவரி 10ஆம் திகதி வரை 64 கடற்படை வீரர்களும் மற்றும் 84 இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக 26 கோடிக்கும் அதிகமான ரூபாய் அரச நிதியிலிருந்து செலவிடப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
வித்யா கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை, தீர்ப்பு ஒத்திவைப்பு.
சிவலோகநாதன் வித்யா கொலை மற்றும் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 7 குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்களின் தீர்ப்பை உயர் நீதிமன்றம் வியாழக்கிழமை இன்று ஒத்திவைத்துள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் தொடர்பான தீர்ப்பை உயர் நீதிமன்றம் உரிய நேரத்தில் வழங்க உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. மேல்முறையீட்டாளர் மற்றும் பிரதிவாதி தரப்பினர் முன்வைத்த வாதங்களை பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரனே தலைமையிலான உயர்நீதிமன்ற 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முடித்தது. புங்குடுதீவைச் சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா கொலை செய்யப்பட்ட வழக்கில் சுவிஸ்குமார் எனப்படும் மகாலிங்கம் சசிகுமார் உட்பட 7 குற்றவாளிகளுக்கு 2015 செப்டம்பர் 27 அன்று யாழ்ப்பாண உயர் நீதிமன்ற விசாரணை குழுவால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தங்கள் மேல்முறையீட்டு மனுவின் மூலம் 7 குற்றவாளிகளும் தங்கள் தண்டனையையும் மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட மரண தண்டனையையும் மறுபரிசீலனை செய்து ரத்து செய்ய உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை கோருவதாக கூறினர். சின்னப்பா என்ற பூபாலசிங்கம் இந்திரகுமார், ரவி எனப்படும் பூபாலசிங்கம் ஜெயக்குமார், செந்தில் எனப்படும் பூபாலசிங்கம் நவகுமார், சசி எனப்படும் மகாலிங்கம் சசிதரன், சசி எனப்படும் மகாலிங்கம் சசிதரனோடு சந்திரகாசன் என்ற பிள்ளைநந்தன் சந்திரகாசன், சிவதேரன் குஷாங்கே என்ற பெரிய தம்பி, பழனி நிலா ரூபஸ்தானி ஆகிய 9 சந்தேக நபர்கள் சிவலோகநாதன் வித்யாவின் கடத்தல், வன்புணர்ச்சி மற்றும் கொலை சம்பவத்தில் கண்ணா என்று அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் அல்லது சுவிஸ் குமார் ஆகியோர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. முதலாம் மற்றும் ஏழாவது குற்றவாளிகளான சின்னப்பா என்ற பூபாலசிங்கம், இந்திரகுமார் மற்றும் நிஷாந்தன் எனப்படும் பழனி ரூபசிங்கம், குகநாதன் ஆகியோர் கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்பதை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லாததால் விடுவிக்கப்பட்டனர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
23வது ஆசியா மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் யாழ் நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை பழைய மாணவர் சே ரமணன் சாதனை.
23வது ஏசியா மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் சென்னை நகரில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்று வருகின்றது. 50 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் யாழ் நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை மாணவன் சே ரமணன் அவர்கள் இந்த போட்டி நடைபெற்ற இந்த போட்டியில் உயரம் பாய்தல் போட்டியில் முதலிடம் பெற்றும் தத்துமித்து பாய்தல் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளார். விளையாட்டுத்துறையில் நீண்டகால அனுபவமும் நீண்டகால முயற்சியும் கொண்ட இவர் பாடசாலை காலம் முதல் அதீத ஆர்வமும் பயிற்சியும் கொண்டு கொத்தணி தேசிய அளவிற்கும் பிரதேச சபை முதல் தேசிய போட்டிகளில் பங்கு பெற்றி சாதனைகளை படைத்திருக்கின்றார். அந்த வகையில் அகில இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இவர் இந்த சாதனையை படைத்திருக்கின்றார். அகில இலங்கை மாஸ்டர்ஸ் விளையாட்டு வீரர்கள் அணியில் 225 வீரர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இதில் 129 ஆண் மற்றும் 96 பெண் வீரர்கள் அடங்கியுள்ளனர். வீரர்கள் 35 முதல் 90 வயது வரையான உள்ள 11 வயது பிரிவுகளில் போட்டியில் பங்கு பெற்றுகின்றார்கள். நவம்பர் 5 முதல் ஆரம்பித்த இந்த சாம்பியன்ஷிப் 5 நாட்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. 22 ஆசிய நாடுகளிலிருந்து 3300க்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இலங்கை அணிக்கு மாத்திரமல்ல, ஈழத்தமிழுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக சிறந்த செயல்திறனை ரமணன் வெளிப்படுத்தியுள்ளார் என பலரும் பாராட்டி வருகின்றனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை.
ஈழத்தமிழர்களுக்கு வாக்குரிமை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து 1983ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் அங்கு நடந்த போர் சூழல் காரணமாக சொத்துக்களை இழந்து tamil மண்ணுக்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஈழத்தமிழர்கள் குடியேறினர். கிட்டத்தட்ட 1 லட்சம் ஈழத்தமிழர்கள் இந்தியாவில் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் தமிழகத்தில் உள்ள 116 முகாம்களில் வசிக்கின்றனர். பல ஆண்டுகள் இவர்கள் இங்கு வாழ்ந்தாலும் இந்திய மக்களைப் போல சுதந்திரமாக வாழ முடியாத சூழல் இன்றும் நிலவுகின்றது. தமிழ்நாட்டில் தற்போது தொடங்கவுள்ள தீவிர வாக்காளர் திருத்த பணியின் போது தமிழ்நாட்டில் வசிக்கும் ஈழத்தமிழருக்கு அவர்களின் விருப்பத்தின் பெயரில் வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி மாநில அரசு மத்திய அரசிடம் கேட்டு பெற வேண்டும். மத்திய அரசும் ஈழத்தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு வாக்குரிமை உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாக்குரிமை அளிக்கப்பட்டால் தான் ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக அந்தந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகள் பணியாற்றுவார்கள். ஆகவே இவர்களுக்கு வாக்குரிமை அளிக்க வேண்டியது அவசியமாகும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகை விஜயை சீண்டிய வைகோ.
தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் கரூர் சம்பவத்தில் 41 பேரின் உயிரிழப்புக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார். நேற்று மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் தனது முதல் பொது உரையை நிகழ்த்தினார். இது கரூர் சம்பவத்திற்கு பின் 38 நாட்களுக்கு பின் அவரது முதல் முக்கிய பேச்சாக அமைந்திருந்தது. கூட்டத்தில் விஜய் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் என அறிவித்தார். கரூர் சம்பவத்தால் நாங்கள் அளவிட முடியாத வலியில் இருக்கின்றோம். அப்போது நாங்கள் அமைதியாக இருந்தபோது நமது அரசு நம்மை சொல்ல முடியாத வெறுப்பு அவதூறு செய்தது. உச்ச நீதிமன்றத்தில் கூட இது விவாதிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். அவர் கூட்டத்தின் போது அரசு அனுமதிகளை தாமதப்படுத்தி பொதுக்கூட்டங்களை தடுத்ததாகவும் கரூரில் மட்டும் இத்தகைய சம்பவம் ஏற்படுவதற்கு அரசின் பொறுப்பு உள்ளது என்றும் வாதிட்டார். அது மட்டுமன்றி 2026 தேர்தலில் திமுகவுடன் நேரடி போராகும் என அவர் சவால் விடுத்திருக்கின்றார். கூட்டத்தில் 12 தீர்வுகள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் இந்த உரைக்கு திமுக எம்எல்ஏக்கள் கடும் விமர்சனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விஜயின் பேச்சை கடுமையாக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். வைகோ பொது வாழ்வில் ஆத்திச்சூடி கூட அறியாதவர் விஜய். கரூர் துயரத்திற்கு முழு காரணமாக இவர் பொறுப்பேற்று திசை திருப்புகின்றார். ஆட்சிக்கு வந்துவிட்டதை போல கனவுலகத்தில் திளைக்கின்றார். காகித கப்பலில் கடல் தாண்ட முனைகின்றார். ஆகாயத்தில் கோட்டை கட்டுகின்றார். அவரது நம்பிக்கை கனவுகள் கானல் நீராகிவிடும் என்று விஜயை பார்த்து தெரிவித்துள்ளார்.
கரூரில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தரம் தாழ்ந்த முறையில் திசை திருப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீது வெறுப்பையும் கசப்பையும் பொதுக்குழு என்ற பெயரில் நடத்த கூட்டத்தில் கொட்டி தீர்க்கின்றார் என்றும் குற்றம் சாட்டினார். அவர் கரூர் சம்பவத்தில் விஜயின் கட்சியினர் பொறுப்பற்று செயல்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உண்மையான ஆதங்கம் இல்லாமல் அரசியல் செய்கின்றதாகவும் விமர்சித்தார். இனிமேல் இது போன்ற அரசியல் நாகரிகமின்றி பேசக்கூடாது என்று வைகோ விஜயை நோக்கி அறிவுரை வழங்கியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானியாவில் சர்வதேச மாணவர் மீது கொண்டுவரப்பட்ட கட்டுப்பாடு, உள்துறை அலுவலக மதிப்பீடு சுட்டிக்காட்டிய விடயம்.
பிரித்தானியாவில் தொழிற்கட்சியினரால் முன்மொழியப்பட்ட குடியேற்ற கட்டுப்பாடுகளால் இங்கிலாந்து பொருளாதாரம் மோசமாக பாதிக்கப்படும் என்று உள்துறை அலுவலக மதிப்பீடு சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதாரமானது 4.4 பவுண்ட் பில்லியன் வரை பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பட்டதாரி மாணவர்களுக்கான படிப்புக்கு பிந்திய தங்குதலை 2 ஆண்டுகளிலிருந்து 18 மாதங்களாக குறைத்தல் மற்றும் திறமையான தொழிலாளர் விசாக்களுக்கான ஆங்கில மொழி தேவையை அதிகரித்தல் ஆகிய தொழிற்கட்சியினரால் முன்மொழியப்பட்ட குடியேற்ற கொள்கைகளில் முக்கியமானவையாகும். இந்த மாற்றங்கள் ஆண்டுதோறும் 11,000 முதல் 15,000 சர்வதேச மாணவர்களை தடுக்கும் என்றும் பட்டதாரி விசா விண்ணப்பங்களை ஆண்டுக்கு 16,000 குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டங்களினால் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் பல்கலைக்கழக நிதி உதவி மற்றும் உலகளாவிய திறமையாளர்களை ஈர்ப்பதில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பிலிப்பைன்ஸில் 114க்கும் மேற்பட்டோர் கால்மேகி புயலால் உயிரிழந்துள்ளனர்.
நேற்று மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய புயல் இந்த ஆண்டு இப்பகுதியை தாக்கிய மிக வலிமையான புயல் என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கல்மேகி புயலால் பிராந்தியத்தின் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அங்கு மட்டும் 71 பேர் உயிரிழந்துள்ளனர். 127 பேர் காணாமல் போயுள்ளனர் மற்றும் 82 பேர் காயமடைந்துள்ளனர். நீரில் மூழ்கியதால் பெரும்பாலான இறப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த புயல் இன்று காலை பிலிப்பைன்ஸை விட்டு வெளியேறி மத்திய வியட்நாமை நோக்கி நகர்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. சூறாவளி காரணமாக தாய்லாந்தில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.